பயணிகளின் கவனத்திற்கு.
நமது பாரதத்தின் முதல் ஹைப்பர்லூப் சோதனை டிராக் நானூத்தி பத்து மீட்டர் நிறைவடைந்துவிட்டது என ரயில்வே அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் தனது ட்விட்டர் பக்கத்தில் பதிவிட்டுள்ளார். வரும் காலத்தில் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பத்தை இந்தியா விரைவில் பயன்படுத்தும் என நம்பிக்கை இருப்பதாக குறிப்பிட்ட அஸ்வினி வைஷ்ணவ், இதற்காக ரயில்வே, ஐஐடி மெட்ராஸின் அவிஷ்கர் ஹைப்பர்லூப் குழு மற்றும் ஸ்டார்ட் அப் நிறுவனங்களுக்கும் அவர் நன்றி சொல்லியிருக்கிறார். இது தொடர்பாக வெளியிடப்பட்டுள்ள செய்திக்குறிப்பில், அதிவேக, நம்பகமான குறைந்த செலவில் ஹைப்பர்லூப் தொழில்நுட்பங்களை போக்குவரத்துக்கு தேவையான வகையில் மேம்படுத்துவதும் வணிகமயமாக்குவதும் தான் எங்கள் ஹைப்பர்லூப் டீமின் நோக்கம். ஐஐடி மெட்ராஸில் இந்த ஹைப்பர்லூப் தொழில்நுட்ப முயற்சியில் இந்தியாவின் ரயில்வே துறையின் பங்கும் இருக்கிறது என்று கூறப்பட்டுள்ளது. சென்னை புறநகர் பகுதியான தையூரில் உள்ள ஐஐடி மெட்ராஸின் டிஸ்கவரி வளாகத்தில் அமைக்கப்பட்டுள்ள இந்த நானூத்தி பத்து மீட்டர் ஹைப்பர்லூப் டெஸ்ட் டிராக்கில் முதற்கட்டமாக நூறு கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடத்தப்பட்டது. அடுத்த கட்டமாக அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் ஹைப்பர்லூப் சோதனை நடத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. எல்லாம் திட்டமிட்டபடி சரியாக நடந்தால் இன்னும் சில ஆண்டுகளில் மக்கள் பயணிக்கும் முறையையே ஹைப்பர்லூப் தொழில்நுட்பம் மொத்தமாக மாற்றி அமைக்கும். இதில் அறுநூறு கிலோமீட்டர் வேகத்தில் போகலாம் என்பதால் சென்னையில் இருந்து கோவைக்கு வெறும் ஒரு மணி நேரத்தில் செல்ல முடியும். இது இந்தியாவில் ரயில் போக்குவரத்தை மொத்தமாக மாற்றும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது.